நம்ம பேசிட்டே இருக்கக்கூடாது, செஞ்சிடணும். நம்ம பேசி இதை செய்யுன்னு சொல்கிறத விட செஞ்சு காட்டிடணும். அதுதான் லீடருக்கும் பாஸ்க்கு இருக்க வித்தியாசம். பாஸ் சொல்லுவார் இப்படி செய்யணும், ஆனால் லீடர் என்ன பண்ணுவார், செஞ்சு காட்டுவார். அதனால் கூட இறங்கி வேலை செய்யுங்க. உங்கள் ஆக்ஷன் தான் பேசணும் வார்த்தைகளை விட. அப்புறம் இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா, அவாய்ட் கான்ஃப்ளிக்ஸ். கான்ஃப்ளிக்ஸ்னால் என்ன? இது வந்து எந்த ஒரு பிஸ்னஸ்லையும் மனிதர்களை சார்ந்த விஷயம். இந்த மனிதர்களுக்குள்ள நிறைய, ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருப்பாங்க, அதில் நாற்பது பிரச்சனை வரும். அப்போ பிஸ்னஸ் மட்டும் அது விதிவிலக்கா என்ன? அதனால கான்ஃப்ளிக்ட் வராமல் பார்த்துக்கணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல உள்ளார்ந்த புரிதல் இருக்கும். ஒவ்வொரு மனிதன் மேலேயும் நம்ம வைக்கிற நம்பிக்கையை அவனுக்கு புரிய வைக்கணும். இதை தான் அவங்ககிட்ட நான் எதிர்பார்க்குறேன், இதுதான் எனக்கு வேணும். அந்த ரிசல்ட்டை எவன் ஒருத்தன் வாங்க தெரியலன்னா அவன் வந்து நல்ல ஒரு பிஸ்னஸ் மேன். அடுத்தது, புது புது ஐடியாஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு பயப்படக்கூடாது. Don't be afraid introducing new ideas. New ideas, சின்ன ஒரு ஐடியா யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு எஸ்எம்எஸ்க்கும் காசு, நூறு எஸ்எம்எஸ்க்கு மேலே போக முடியாது ட்ராய் ரூல்ஸ் படி. ஆனால் இன்றைக்கி எத்தனை டிரான்ஸ்கிரிப்ட் பாருங்கள், ஐநூறு கோடி மேலே டிரான்ஸ்கிரிப்ட் போயிருக்கு வாட்ஸ்அப்பால் மட்டுமே. ஒரு நாளைக்கு எத்தனை கோடி டிரான்ஸ்கிரிப்ட் போயிட்டுருக்கு தெரியுமா? வாட்ஸ்அப்போட டோட்டல் எம்ப்ளாயிஸோட ஸ்ட்ரென்த்து வெறும் ஐம்பத்தஞ்சு பேர் தான். ஐம்பத்தஞ்சு பேரை வச்சுட்டு நீங்கள் உலகத்தையே ரூல் பண்ணுது வாட்ஸ்அப். நம்மளால் முடியாதா? அதனால் புது புது ஐடியாக்களை கொண்டு வாங்க. அது கண்டிப்பாக உங்களுடைய அடுத்த லெவலுக்கு பிஸ்னஸை கொண்டு போவோம். அப்புறம் பாசிட்டிவ் மென்டல் ஆட்டிடியூட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எது பண்ணாலும் ஜெயிப்போம் நினச்சி இறங்குங்க, தோல்வி கிட்ட கூட வராது. நான் எப்பயுமே சொல்லுவேன், என்னோட டீம் சொல்லுவேன், லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி. எந்த ஒரு விஷயத்தை நான் செய்யும் போதும் இன்றைக்கி நைட்டே உட்காந்து நாளைக்கு என்ன பண்ணுறதை பிளான் பண்ணிவிடுங்க. உலகத்தில் ஜெயிச்சவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா முன்னாடி தயாராக இருக்கவங்க. சரியா? நைட்டு பிளான் பண்ணுங்கள். காலையில் எப்போ எந்திரிச்சாலும் ஒரு பத்து நிமிஷத்தை உருவாக்குங்க, ஒதுக்குங்க. எந்திரிச்சு உட்காந்து பிரபஞ்சத்தோட பேசுங்க, கண்ணை மூடிட்டு. இன் கடவுள் நம்பிக்கை இருந்தால் கடவுள்கிட்ட, அதுதான் நான் பிரார்த்தனைன்னு சொல்கிறேன். பிரபஞ்சமோ கடவுளோ, அதாவது நமக்கு நாமே பேசிக்கிறதுக்கு பேர் தான் பிரார்த்தனை. என்ன வேணுமோ தெளிவாக கேளுங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், நிறைய கடன் இருக்குது, ஒரு பத்து லட்ச ரூபா கடன் இருக்குது, அதை அடைக்கணும். எப்படி கேட்கக்கூடாது அப்படின்னா, என் கடன்லாம் அடைஞ்சிடணும், என் கடன்லாம் அடைஞ்சிடணும், அது கிடையாது. அது தூக்கி எறிங்க, பிரபஞ்சம் வேறு மாதிரி கொடுத்துரும், பெருசாக்கி விட்டுரும். பத்து லட்சம் ஒரு கோடி ஆக்கி விட்டுரும். அதுக்கு பதிலாக எப்படி கேட்கணும் அப்படின்னா, எனக்கு நிறைய பணம் வேணும், எனக்கு நிறைய பணம் வேணும், எனக்கு நிறைய பணம் வேணும். ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், மைண்ட் செட்டே பாசிட்டிவாக மாறும். அதனால் என்ன சொல்கிறது, எப்பயுமே பாசிட்டிவ் மென்டல் ஆட்டிடியூடில் இருக்கீங்க. ஒரு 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 விஷயத்தை மட்டும் நம்புங்க, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை விட நூறு மடங்கு தர உங்களுக்கு பிரபஞ்சம் காத்திருக்கு. நம்ம தான் சரியாக வேண்ட தெரியாமல் இருக்கோம். நண்பர்களே, இது வரைக்கும் சொன்னத விஷயங்களை கொஞ்சம் ரீகேப் பண்ணுங்கள். இது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு முடியும் நான் நம்புகிறேன். பாசிட்டிவ் மென்டல் ஆட்டிடியூட் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது, எதை பற்றியும் பயப்படாதீங்க. என்ன ஒரு விஷயமோ என்ன ஒரு ஐடியாஸோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், தைரியமாக பண்ணுங்கள். கான்ஃப்ளிக்ஸ் வச்சுக்காதீங்க, காசிப் பேசாதீங்க. இவர் அப்படி அவர் அப்படி அந்த அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க, அதெல்லாம் தேவையில்லை. ஜெயிக்கிறவங்க காசிப் பேச மாட்டான், காசிப் பண்ணுறவங்க ஜெயிக்க மாட்டான்.